ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கீழே உட்காந்துக்கிட்டு ரெண்டு கல்யாணத்தை எப்படி வந்து அசத்திடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா வந்து அப்படியே தன்னந்தனியாக வந்து மாடியில் வந்து வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க சீனுவை நினச்சி. சீனு வந்து ஓரமாக வந்து மாயாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இவகிட்ட வந்து ஒரு அன்பா பாசமாக வந்து பேசினதே இல்லையே, சரி இப்போ மாயா வந்து தன்னந்தனியாக தான் இருக்கா, சுற்றி யாருமே இல்லை, இப்போ போய் வம்புல தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பின்னாடி இருக்கிற வரலாறு வந்து பேசும்ல அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சீனு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மணிவண்ணன் வந்து பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. அங்கே என்ன தெரிகிறதுங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க மணிவண்ணன். இல்லைப்பா இங்கே காற்று வாங்கலாம் தான் வந்தேன். சரி நீ என் பையன் தானே, காற்று வாங்க தான் ஆசைப்படுவேன், சரி பாபா ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொன்னோன்னே, நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல சீனுக்கிட்ட. சும்மா தான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்த வந்து உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் வந்து சொல்லலான் இருக்கேன். சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இனிமேட்டு மாமாலாம் கூப்பிடக்கூடாது. ஏன் மாமா வேறு எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன இனிமேட்டு மாமனாரேன்னு தான் கூப்பிடணும். ஏன் என்னாச்சு? உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல. ஆமாம், அதை தான் நிச்சயதார்த்தம் பண்ணி முடித்தோடனே வந்து ஹோல்டில் வந்து போட்டாங்களே, எப்போ அதை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் அதை எப்போதும் வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்தாச்சு, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாண டேட்டை கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் எப்போ தெரியுமா, தனாத்துக்கு எப்போ கல்யாணம் பண்ணுறாங்களோ அதே தேதியில் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணுறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்போ திடீர்னு வந்து மாற்றம் வந்துச்சு? பத்மாவும் பார்வதியும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்களாம். ஏதோ ஜோசியர் வந்து பரிகாரம் இந்த மாதத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும்னு சொன்னோன்னே அவங்களே வந்து இந்த கல்யாணத்தை வந்து சீக்கிரம் வந்து பண்ணணுங்கிற மாதிரி ரகுராம்கிட்ட வந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இது எல்லாம் பத்மா பார்வதியாக வந்து யோசிச்சாங்க. எனக்கும் சந்தேகமாக தான்டா இருக்குது. இருப்பினும் என்ன பண்ணுறது, அவங்களே ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, சந்தோஷம் தானே, வா கீழே வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணிவண்ணன் வந்து மாயா வந்து கூட்டிகிட்டு வராங்க. உடனே ஓய் மருமகளை தான் கூட்டிகிட்டு வர போனீங்களா, பின்னாடி மாப்பிள்ளையும் இருந்தாப்புல அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மணிவண்ணன் அந்த இடத்துல. டேய் இனிமேட்லாம் இப்படியெல்லாம் காற்று வாங்கலாம் தனியாலாம் நிற்க வேணாம், உரிமையாக போய் நின்றுக்கலாம் சரியா, கல்யாணம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிடா உன்னோட காதல் ஆசையெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா சரிப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, மாயா இங்கே வாமா, நீ என்னோட ஆசை மருமகளாக ஆக போகிற, உனக்காக நான் ஏகப்பட்டதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இதான் என்னோட பரம்பரை நகைங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. எதுக்கு மாயா வந்து தன்னந்தனியாக ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது மணிவண்ணன் மட்டும் அந்த ரூமுக்கு பின்னாடி நின்று ஒட்டு கேட்குறாங்க. என்னது இவ்வளோங்களோட கல்யாணத்துக்கு போட்ட நகையெல்லாம் வந்து கொடுக்குறா, நிச்சயம் இதுக்கு பின்னாடி பெரிய சதியே போட்டு வச்சிருக்கா, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி மணிவண்ணன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன சதி திட்டம் போட்டாலும் சரி மாயா தான் இந்த வீட்டுக்கான மருமகங்கிற மாதிரி சொல்லும்போது எதுக்காக பத்மா ஆண்டியே வந்து இந்த கல்யாணத்தை முன்ன நின்று ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க, எனக்கு புரியலங்கிற மாதிரி சாருமதி வந்து கேட்டோன்னே, இது எல்லாம் உன் வாழ்க்கைக்கான அஸ்திவாரம் தான் அங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு எதுக்கு மாயா வந்து மருமகளாக வந்து ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் விளங்கலையே, உனக்கு புரியாமல் இருக்கிறது தான் கரெக்டு, கடைசி நேரத்தில் நீ தான் மணப்பொண்ணாக வந்து உட்கார போகிற, உன் கழுத்தில் தான் தாலி ஏறப்போகுது, அதுக்காக தான் இவ்வளோ பெரிய வேலையும் வந்து நானும் பார்வதியும் பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்தாம்மா இது எல்லாம் எனக்கான கல்யாணத்துக்கு அண்ணன் வாங்கி கொடுத்த நகை, அதாவது உன்னோட பெரியப்பா வாங்கி கொடுத்த நகை, இது எல்லாம் நீ போட்டுக்கன்னொன்னே இதே மாதிரி உனக்காக புடவையும் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல புடவையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறது, சாருமதிக்காக ஆசை ஆசையாக வாங்கின நகை இவளுக்கு வந்து கொடுக்க வேண்டியதாக போச்சுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மா அந்த இடத்துல. சரி இவளோட நாடகம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சு, மனசுக்குள்ளே சாருமதியை மருமகளாக நினச்சிட்டு வெளியில் வந்து மாயாதான் மருமகன் நினைக்கிறா. ஓகே கடைசி நேரத்தில் வந்து பொண்ணை மாற்றலாம் தான் இவ வந்து யோசிச்சு வச்சுருப்பா. சரி பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் மட்டும் கேஷுவலாக வந்து சபையில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஜானகி அம்மா வந்து வராங்க. இன்றைக்கி 2 கல்யாணத்தை வந்து பேசி முடிச்சாச்சு. என்னது 2 கல்யாணமா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் ஜானகி, சீனுக்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் வந்து ஏற்பாடு வந்து பண்ணியாச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னைக்கு தனாவோட கல்யாண நாள் குறித்து வச்சோம்ல, அதே நாளில் தான் வந்து சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். ஓகேங்க, புவனேஸ்வரி வந்து ஒத்துக்கணும்ல, அதெல்லாம் கால் பண்ணி சம்மதம் வந்து நான் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அவங்க கடைசி நேரத்தில் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரிலல்ல, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து அவங்களோட மனசை வந்து கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் கேட்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி கிட்ட வந்து ஃபோனில் பேசி சம்மதம் வந்து வாங்கிடுறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் திவ்யாவை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளை வந்து ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி கதிர் வந்து வீட்டில் வந்து இல்லை, கதிர் வந்து வித்யாக்காவை தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெளியில் நம்ம ரகுராம் வந்து அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. புவனேஸ்வரி வந்து சம்மதம் சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் ஜானகியும் தனியாக வந்து கூப்பிட்டு போகிறாங்க பத்மாவையும் பார்வதியும். உங்களுக்கு ஏதாவது கோவமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கல்யாண ஏற்பாடு யாருக்காக பண்ணுறீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா? சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணலான் இருக்கீங்களா இல்லை வேறு யாருக்குமா அப்படின்னு சொல்லும்போதே என்னது நேரில் பார்த்த மாதிரியே வந்து சொல்கிறாங்களே, எதனால் உங்களுக்கு இப்படி வருது நீ சந்தேகம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் கேட்டோன்னே, இல்லை ஜாதகத்தை வந்து நீங்கள் 2 பேரும் தானே விட்டுட்டு போனீங்க, அதுவா நான் சீனு ஜாதகத்தையும் பார்த்தேன் சாருமதி ஜாதகத்தையும் பார்த்தேன், அவங்க மாயாங்கிற பதிலாக சாருமதின்னு சொல்லியிருப்பாங்க, அதில் தான் சின்ன கன்ஃபியூஷன், உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் வாங்க நீ திரும்ப இன்னொரு வாட்டி வந்து ஜோசியர்கிட்ட வந்து போய் பார்த்து பேசலாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரி உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தால் போதும்னு சொன்னோன்னே ஜானகி இந்த விஷயத்தை வந்து கேஷுவலாக வந்து விட்டுட்டாங்க. ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானகி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குங்க. ஆமாம் எனக்கும் சந்தோஷமாக இருந்தாலும் எனக்கு சின்னதாக வந்து மன வருத்தம் இருக்குது, உன்னை கேட்காம இந்த முடிவை எடுத்துட்டேன்னு சொல்லி தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி ஜானகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் என்கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணத்தை கிராண்டாக வந்து பண்ணணும்னு ஆசைமா, உன்கிட்ட வந்து கேட்காமையே வந்து நான் தடபுடலாக வந்து முடிவு எடுத்துட்டேன், அதுக்காக தான் மன்னிப்பு கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தை 2 கல்யாணமாக கிராண்டாக பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. என்னது ஊர் மக்கள் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, இது வரைக்கும் நம்ம நேரத்தில் ஒரே இடத்துல 2 கல்யாணம் வந்து பண்ணதே இல்லைல்ல, அது மட்டும்தான் எல்லார்ட்டையும் வந்து சம்மந்தம் வந்து வாங்கிக்கணும். ஏன்னா நம்ம குடும்பத்தோட சுச்சுவேஷன் அது மாதிரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் ஒரு வருத்தம் தான். ஏன்னா உனக்கு 2 புடவை வந்து கிடைக்காம போயிடும்ல. இதுவே மாயாக்கும் சீனுக்கும் இன்னொரு நாள் கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னொரு பட்டு புடவை கிடச்சிருக்கும். ஏங்க பசங்களோட கல்யாணத்தை விட எனக்கு பட்டு புடவையா முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து க்யூட்டாக அழகாக வந்து ஜானகி வந்து பேசுகிறாங்க. சரி சரி உனக்கு பட்டு புடவை வந்து ரெண்டாவே வாங்கி கொடுத்துட்றேன். நீ சீனுக்கு வந்து கல்யாணம் நடக்கிறப்ப ஒரு பட்டு புடவை வந்து கட்டிக்க, கார்த்திக்கும் தனாக்கும் கல்யாணம் நடக்கிறப்ப இன்னொரு புடவை வந்து கட்டிக்கங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். கதிர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து வித்யா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவா. வந்தோடனே எல்லா பிரச்சனையும் வந்து தீரப்போகுது. இந்த வாட்டி நேரடியாக வந்து ரகுராம்கிட்டேயும் வந்து பேச வச்சிடலாம். இந்த கல்யாணத்தை வந்து தடபுடலாம் வந்து பண்ணணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனால் மாப்பிள்ளையும் வந்து சரியில்லாதப்ப நம்ம எப்படா அந்த கல்யாணத்தை வந்து ஒப்புதல் வந்து கொடுக்க முடியும்? என்ன நடந்தாலும் சரி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டியே தீரணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆட்டோவில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க வித்யா. அப்பன்னு பார்த்து ஒரு கார் வந்து வேகமாக வந்துட்டு இருக்கு. வந்துகிட்டு இருக்கிறப்ப வித்யா வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. வித்யாங்கிற மாதிரி கத்துறாங்க. கதிர் ஒரு பக்கம், நீ வந்து வித்யா கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு போடா, நான் வந்து யார் என்ன ஏதுன்னு பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு அந்த கார் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நம்ம கதிர் வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். காருக்கு பின்னாடி பைக் வந்து நிப்பாட்டுறாங்க. அச்சச்சோ இவன் எப்பட்றா என்ன வந்து ஃபாலோ பண்ணி இவ்வளோ தூரம் வந்தான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது இறங்குடா மரியாதையா அப்படின்னு சொல்லி அந்த டிரைவரை வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. மரியாதையாக சொல்லு, யாரா அதுக்கு பின்னாடி இருந்தா? அச்சச்சோ புவனேஸ்வரி தான் காரணம்னு சொல்லி நம்ம சொன்னால் பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி பட்டமாக வந்து யோசிச்சுட்டு அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா இங்கேயும் தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு கதிரை வந்து லைட்டாக தள்ளிட்டு அப்படியே கொடுக்குன்னு எஸ்கேப் ஆகிறப்ப ஃபோனை வந்து கரெக்டாக வந்து கீழே போடுறாங்க. அந்த இடத்துல டிரைவர் அவருக்கு மீறி தான் கீழே போட்டாங்க. அந்த நொடின்னு பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது. ஃபோன் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி. என்னது புவனேஸ்வரியா அப்படின்னு சொல்லி பேரை பார்த்தோன்னா காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. நம்ம கதிர் அட்டன் பண்ணி முடித்தோன்னே ஹலோங்கிற மாதிரி பேசும்போது புவனேஸ்வரி தான்டா நான் பேசுகிறேன், என்ன கரெக்டாக முடிஞ்சிச்சா, வித்யா அனுப்பிச்சி வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஓ நீ வில்லியா, உன்கிட்ட போய் ஆதாரத்தெல்லாம் கொடுக்கணும்னு நான் நினச்சேனே.